தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெஸ்ஸியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. ஆண்டவராகிய மெஸ்ஸியா இன்று உங்களுக்காக மட்டுமல்ல, இந்த உலகில் உள்ள அனைத்து மக்களுக்காகவும் தந்தையாம் கடவுள் தம் ஒரே மகனை, தான் அன்பு செய்த ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பியிருக்கின்றார். அவருடைய நோக்கம் என்ன? தந்தையினுடைய நோக்கம், நாம் ஒவ்வொருவரும் அவருடைய பிள்ளைகள் என்ற தகுதியிலிருந்து மாறுபட்டவர்களாக இந்த உலகை நாடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நம்மை இந்த உலக காரியங்களிலிருந்து மீட்பதற்காக, அதாவது பாவ காரியங்கள், தவறான காரியங்கள், அவற்றிலிருந்து மீட்பதற்காக தன் ஒரே மகனை உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த உலகிற்கு அனுப்பியிருக்கிறார் தந்தையாம் கடவுள். Praise the Lord. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நிகழ்வை நாம் வரவேற்பது வழி வழியாக நம்முடைய உலக ரீதியாகத்தான் நாம் வரவேற்று கொண்டிருக்கின்றோம். உதாரணமாக கிறிஸ்மஸ் என்றாலே நம் அனைவருக்கும் ஒரு பெரும் மகிழ்ச்சி தான். அது விவிலியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் அனைவருக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லி. ஆனால் உண்மையில் அந்த பெரும் மகிழ்ச்சியை நாம் எடுத்துக்கொள்கிறோம். அதற்காக நாம் செய்யக்கூடிய ஏற்பாடுகள் என்ன? நாம் செய்யக்கூடியதை சில உலகத்தோடு ஒட்டி பார்த்துவிட்டு அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்பதை நாம் திரும்பி பார்ப்போம். பிரியமானவர்களே, நாம் என்ன செய்கின்றோம்? கிறிஸ்மஸ் விழா வந்துவிட்டது, அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும், ஆயத்தமாக வேண்டும் என்று சொல்லி நம்முடைய வீட்டை அலங்கரிக்கின்றோம், வெள்ளை அடிக்கின்றோம், அதற்கு புதிய வண்ணங்கள் எல்லாம் கொடுக்கின்றோம், கலர் கலராக வண்ண விளக்குகள் அலங்கரிக்கின்றோம். அது மட்டுமல்ல, இப்பொழுது கோவிலில் தான் வைப்பார்கள் கிறிஸ்மஸ் ட்ரீ என்று சொல்லி, அல்லது கிறிஸ்மஸ் குடிலில் கோவிலில் வைப்பார்கள் கிறிஸ்மஸ் ட்ரீ. இப்பொழுது நம்முடைய வீட்டில் கூட நிறைய பேர் வைத்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். இது அவர்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி தான். அது மட்டுமல்ல, அந்த வீட்டில் என்ன என்ன செய்ய வேண்டும், புதிய உணவுகள், உணவு வகைகள் செய்து நாம் அனைவரும் சாப்பிடுகின்றோம். அதோடு புத்தாடை அணிகின்றோம். எவ்வளவோ விலை கொடுத்து புதிய ஆடை கண்டிப்பாக நாம் அணிய வேண்டும் என்று சொல்லி நாம் புதிய ஆடையை அணிந்து கொள்கிறோம். ஏனென்றால் இயேசுவை வரவேற்பதற்கு அழுக்குடையோ அல்லது பழைய ஆடைகளையோ நாம் பயன்படுத்தக்கூடாது என்பதில் நாம் மிகவும் கவனமாக இருக்கின்றோம். Praise the Lord, அல்லேலூயா. ஆனால் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு குழந்தையாக பிறக்கப் போகிறார். இவரை நாம் வரவேற்பதற்காக விவிலிய அடிப்படையில் தந்தையாம் கடவுள் எடுக்கக்கூடிய ஆயத்தங்கள் வேறு விதமாக இருக்கின்றது. நாம் இந்த உடல் ரீதியாக உடல் சந்தோஷத்திற்காக, பிறருடைய மகிழ்ப்பதற்காக, நாம் மகிழ்வதற்காக அநேக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இது உண்மை. ஆனால் தந்தையாம் கடவுள் ஏற்பாடு செய்வது என்ன என்றால், தன்னுடைய மகன் வருவதற்கு முன்பாக ஒரு மனிதரை அனுப்புகின்றார். அவர் திருமுழுக்கு யோவான், நாம் எல்லோரும் அறிந்தது. அவர் இங்கே வந்து என்ன செய்கிறார்? இறைமகன் வரப்போகிறார், இவர் வருவதற்கு நான் ஆயத்தம் செய்ய வேண்டும் அவருடைய வழிகளை என்று சொல்லி திருமுழுக்கு யோவான் தன்னுடைய பணியை தொடங்குகின்றார். அந்த பணியிலே அவர் செய்யக்கூடிய காரியம் என்ன? மேடு பள்ளங்களெல்லாம் சமதளமாக்கப்படும், கரடு முரடானவை சமன் செய்யப்படும். இப்படி பாலை நிலத்தில் நான் பாதை அமைப்பேன் என்று திருமுழுக்கு யோவான் சொல்கிறார். பாலை நிலத்தில். ஆம், அவருக்கு தெரிகிறது நம் ஒவ்வொருடைய உள்ளமும் பாலை நிலங்கள். இந்த பாலை நிலத்தை அவர் பண்படுத்த வேண்டும். இந்த பாலை நிலத்தை பண்படுத்தி ஆண்டவராகிய இயேசு இங்கே பிறக்க வேண்டும் என்று அவர் முன்னேற்பாடு செய்கின்றார். Praise the Lord, hallelujah, hallelujah. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு வருவதற்காக இவர் அப்படிப்பட்ட ஒரு காரியங்களை செய்யும் பொழுது இந்த காரியங்களை கிட்டத்தட்ட திருவருகை காலம் என்று சொல்லி கடந்த முப்பதாம் தேதியே நாம் ஆரம்பித்தோம். ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் முப்பதாம் தேதி நாம் ஆரம்பித்து இது இர கிறிஸ்மஸ் இன்றைய வரையில் அது நான்கு வாரங்கள் சென்று அதன் பிறகு முக்கியமான நாட்களாக நாம் சில நாட்களை பயன்படுத்தி நாம் தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்களிலே வரக்கூடிய வசனங்கள் எல்லாம் நாம் ஒவ்வொருவரையும் பண்படுத்த வேண்டும், பண்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக அமைந்திருக்கிறது. மனம் மாறுங்கள், நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை உங்களுடைய செயலால் காட்டுங்கள் என்று விவிலியத்திலே நாம் வாசிக்கின்றோம். இந்த வாசிப்பை நாம் காது கொடுத்து கேட்கின்றோம். ஆனால் அந்த மனம் மாறுங்கள் என்று சொன்னால் நான் நினைப்பது உண்டு, என்ன நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம், நாம் போய் மனம் மாறுறதுக்கு? நாம் ஒன்றும் தப்பு பண்ணலையே, நாம் தான் டெய்லி கோயிலுக்கு போகிறோம், ஜ ஜெபமாலை சொல்கிறோம், எல்லாம் செய்கிறோமே, அப்புறம் என்ன த நன்மை வாங்குகிறோம், ம் நன்மை வேறு வாங்குகிறோம் நாம். அதனால் இப்படிப்பட்ட சூழ்நிலை நான் இருக்கும்போது நான் என்னப்பா பாவம் செஞ்சிட்டேன் மனம் மாறுறதுக்கு என்று நினைத்தது உண்டு. ஒரு நாள் சிந்தித்து பார்த்தேன், என்ன, என்னுடைய மனம் மாற வேண்டும், எதற்காக, எதிலிருந்து மனம் மாற வேண்டும்? திருப்பலியிலே நாம் மனஸ்தாப முயற்சி ஜெபத்தை சொல்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்? என் சிந்தனையினாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் நாலு காரியத்தை சொல்கிறாங்க. சிந்தனையினால் நான் என்ன செய்கிறேன்? நிறைய தப்பு பண்ணுறேன். என்னுடைய சிந்தனை என்ன செய்கிறது? நான் நல்ல மாதிரி சட்டெல்லாம் போட்டுக்கணும் அழகாக இருக்கிறேன். ஆனால் என்னுடைய சிந்தனைகள் பலவிதமான தவறான காரியங்களை சுற்றி வளைத்து என்னுடைய ஆன்மாவை கெடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த சிந்தனையின் வழியாக சில சொற்கள் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடியதாக வெளியே வருகிறது. என்னுடைய செயல்கள் மரியாதை குறைவாக மற்றவர்களிடத்திலே ஒரு அன்பில்லாத காரியங்களாக நான் நடந்து கொள்கிறேன். அவர் போகிறார் பார், எப்படிப்பட்டவர் தெரியுமா, பின்னாடி பேசுறது. அப்புறம் மரியாதை கொடுக்கறதுக்கு அந்த நாட்களில் என்ன பண்ணுவாங்க, ஒரு இன்விடேஷன் கொடுக்கணுன்னா வீட்டை தேடி வீட்டுக்கு போய், ஐயா வாங்க, அண்ணா வாங்க, தம்பி வா, எங்கள் வீட்டில் விசேஷம், இப்படி கூப்பிடுவோம். ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்க, ஃபோனில் பேசுறது.
ஃபோனில் பேசிட்டு இப்போ இன்றைக்கி ஒரு சமீபத்தில் ஒரு அம்மா என்கிட்ட வந்து ஃபோனில் பா கூப்பிட்டாங்க. நான் அப்போ ஏதோ ஒரு நிகழ்வில் இருந்தனால அந்த ஃபோனை நான் எடுக்கலை, அப்புறம் மறந்துட்டேன். அதன் பிறகு ஒரு நாள் ஒரு மீட்டிங்கில் அவங்கள சந்திக்கிறேன். அப்போவும் அவங்க எதுவும் பேசலை. அடுத்த நாள் கோவிலுக்கு வரோம். கோவிலுக்கு வர பார்த்து கோவிலில் திருப்பலி முடிந்து வெளியே வந்த பிறகு, அப்பா அவங்கள நான் ஃபோன் பண்ணது இதுக்கு தான் கூப்பிட்டேன், எங்கள் வீட்டில் வீடு குடி போகிறேன், நாங்கள் யாருக்கும் சொல்லலை, முக்கியமானவங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் வாசலில் என்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அங்கே ஃபோனில் சொல்கிறது தப்பு, அங்கே மீட்டிங்கில் சொல்கிறது தப்பு, அதனால தான்ப்பா உங்கள்கிட்ட இங்கே சொல்கிறேன். ஏன் அதே முக்கியமானவங்களுக்கு அவங்க வீடு பக்கத்திலே பக்கத்திலே இருக்குது, அதை தாண்டி தான் அவங்க போகணும். ஏன் அவங்க வந்து அவங்கக்கிட்ட வாங்க அப்படின்ட்டு வீடு வீட்டில் வந்து கூப்பிடக்கூடாது? அதெல்லாம் பழைய காலம். இப்பொழுது இப்படி கூப்பிட்றதா, தெருவில் பார்த்து கூப்பிட்றதா இந்த காலம். இதுதான் மரியாதை. ஆக என்னுடைய சொல்லாலும் என்னுடைய செயல்களாலும் இப்படிப்பட்ட செயல்களால் தவறு செய்கிறேன். அடுத்தபடியாக என்னுடைய கடமைகள், எனக்கென்று சில கடமைகள் குடும்பத்திற்காக, விவிலிய வழிபாட்டு ச ச வழியில், இப்படி ஆன்மீக காரியங்களில், உலக காரியங்களில் நான் பலவிதமான பொறுப்புகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் ஒவ்வொருவருக்கும். எனக்கு மட்டுமல்ல, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். குடும்பத்தை மட்டும் நாம் கடமையில் தவறாதபடிக்கு செயல்படுத்தி விட்டால் போதாது, ஆன்மீக காரியத்திலும் நம்முடைய கவனம் செலுத்த வேண்டும், நம்முடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். Praise the Lord, hallelujah. எனவே இப்படிப்பட்ட ஒரு சில காரியங்களை நாம் செய்துவிட்டு அழகாக வந்து நாம் என்ன செய்கிறோம்? நன்மை வாங்குகிறோம். என்னிடத்தில் எந்த விதமான குற்றமும் இல்லை என்று சொல்லி நன்மை வாங்குகிறோம். அந்த பாவ சங்கீர்த்தனம் என்று சொல்லி திருவருட்சானம் சாதனம் ஒன்று வைத்திருப்பார்கள். இதுக்கு யாரும் வர்றதில்லை. ஆனால் நன்மை வாங்குவதற்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மக்கள் கூட்டம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் கடவுள் நம்மை ஒன்றும் செய்ய மாட்டார் என்று நாம் ஒவ்வொருவரும் நினைப்பதனால்தான் நம்முடைய தவறுகளை மறைத்து நாம் திருப்பலியிலே கலந்து கொண்டு அவருடைய உடலையும் திரு ரத்தத்தையும் பெற்றுக்கொள்கிறோம். எனவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் திருமுழுக்கு யோவான் உன்னுடைய சிந்தனையை சுத்தம் செய், உன்னுடைய எண்ணங்களை சுத்தம் செய், உன்னுடைய செயல்களை சுத்தம் செய், உன்னுடைய கடமையை ஒழுங்காக செய். இப்படி பலவிதமான காரியங்களை நாம் செய்வதற்கு அவர் தூண்டுதலாக இருந்து நம்முடைய பாதையை அவர் செம்மையாக்குகின்றார். Praise the Lord. Hallelujah, hallelujah. எனவே இப்படிப்பட்ட இந்த நான்கு வாரங்களுடைய விவிலிய செய்தியை கேட்டு நாம் மர மனம் மாற வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். நீ வீட்டில் வடை சுடு, இல்லை இட்லி போடு, பிரியாணி செய், புது சட்டை போடு, எல்லாம் செய். ஆனால் அதே வேளையில் உன்னுடைய உள்ளத்தையும் சிந்தனையும் செயல்களையும் எல்லாவற்றையும் நெறிப்படுத்து என்று ஆண்டவர் சொல்கின்றார். இப்படி நாம் நெறிப்படுத்தும் பொழுது என்ன அதனால் பயன், என்ன செய்ய சொல்கிறார் அதன் வழியாக என்று நான் நினைக்கிறேன் என்றால், நான் புதிய ஆடை அணிந்து கொள்ளுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். என்னுடைய பிள்ளைகளுக்கு புதிய ஆடை வாங்கி கொடுக்கிறேன், அதில் குடும்பம் மகிழ்ச்சி அடைகிறது. ஆனால் அதே வேளையில் ஒரு குடிலில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் அந்த பழைய ஆடையே துவைத்து போடுவதற்கு கூட முடியாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசுவை வரவேற்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அப்படி என்றால் உனக்கு கொடுத்திருப்பது எதற்காக ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்றால், உனக்கு கீழே இருப்பவர்களை நீர் குனிந்து பார்க்க வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக, இது உன்னுடைய கடமையாக கடமைகளில் ஒன்றாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு தந்தையாம் கடவுள் எதிர்பார்க்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, பிறரை மதித்து வாழ வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்த்திருக்கின்றார். என்னுடைய பெருமைக்காக நான் செயல்படுவதற்கு சாத்தான் உறுதுணையாக இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பி அந்த பெருமைகள் எல்லாம் வீண் என்று அறிவுறுத்துவதற்காக ஆண்டவராகிய இயேசு நமக்காக பிறந்திருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலே நாம் பெரும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு அந்த தீவன தொட்டியில் கிடத்தி இருக்கிறார்கள் என்று இடையர்களுக்கு வானதூதர்கள் சொல்கிறார்கள். தீவன தொட்டியிலே துணியால் ஒரு அவங்க என்ன பண்ண புது துணியாக எடுத்துன்னு வந்திருப்பாங்க? இல்லை, அவங்க வச்சிருந்த கந்த துணியால் சுற்றி குழந்தையை கிடத்திருப்பாங்க. தீவன தொட்டியிலே கிடத்திருக்கிறார்கள். நாம் பயன்படுத்துவது தீவன தொட்டியை எதற்காக பயன்படுத்துகிறோம்? கிராமங்களில் அறிந்திருப்பார்கள். தீவன தொட்டி என்பது மாடுகளுக்கு தீவனம் போடுவதற்காக. அதில் தீவனம் போட்டு மாடுகள் வந்து அதை சாப்பிடும். ஆனால் அதை சிம்பாலிக்காக உனக்கு நான் சாப்பாடு கொடுப்பதற்காக, என்னை நீ என்னையே உனக்கு உணவாக கொடுப்பதற்காகத்தான் நான் இந்த தீவன தொட்டியிலே கிடத்தப்பட்டிருக்கிறேன் என்று சிம்பாலிக்காக ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். நாம் அறியாதவர்களாக ஆண்டவருடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் எப்படி பெற்றுக்கொள்கிறோம், எப்படி அவருடைய வருகையை எதிர்நோக்க காத்து கொண்டிருக்கிறோம், எதிர்நோக்கி அழைத்திருக்கிறோம் என்று இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு சின்ன செய்தியை உங்களுக்கு சொல்வதற்கு விருப்பப்படுகிறேன். ஒரு திருவிழா, கிறிஸ்துமஸ் விழா மிக விமர்சையாக கோவில் அலங்காரம், வண்ண விளக்குகளால் அலங்காரம், கோவில் உள்ளே பெரிய பெரிய அலங்காரங்கள், பூ ஜாடிகள் அது இது எல்லாம் பிரமாதமாக வைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தை குழந்தையை பிறப்பதற்காக அந்த கெபி ஜோடிப்பார்கள், குடில். அந்த குடிலும் மிக அருமையாக ஜோடித்து அதில் மாதா, சூசையப்பர், இன்னும் யார் யார் அங்கே இருப்பாங்களோ, ஆடு மாடு கோழி கொக்கு எல்லாத்தையும் வச்சிருக்கிறாங்க. எல்லாம் அருமையான ஜோடனை. திருப்பலி ஆரம்பிக்கிறது. திருப்பலி ஆரம்பித்தவுடன் மிகவும் அருமையாக உன்னதங்களிலே பாடுவார்கள் இல்லையா? அன்று மிகவும் சந்தோஷத்தினுடைய உச்சகட்டத்தின் நாள். எனவே அவர்கள் உன்னதங்களிலே பாடும் பொழுது குழந்தை இயேசு பிறந்து இருக்கிறார் என்பதை அறி அறிவுறுத்தி அந்த சமயத்திலே நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துவிட்டு குழந்தை இயேசுவை குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் அந்த குடிலிலே வைப்பார்கள். இது மு முன்பாக இரண்டு சீடர்கள் தூபம் போட்டுக்கின்னு போவாங்க. அருள் தந்தை குழந்தையை எடுத்துக்கொண்டு அந்த குடிலில் வைப்பார். அதன் பிறகு வந்து திருப்பலி கண்டினியூ, தொடர்ந்து திருப்பலி நடைபெறும். திருப்பலி முடிந்த பிறகு எல்லோரும் சென்று குழந்தை இயேசுவை அந்த குடிலிலே ஒரு பாடல் பாடி மகிழ்ந்து கொண்டாடி ஒரு ஜபம் செய்துவிட்டு செல்வார் செல்வது வழக்கம். அதன்படி அன்றைய தினத்திலே திருப்பலி மிக சிறப்பாக நடந்தது. திருப்பலியிலே மறையுரை மிக அருமையாக அருள் தந்தை அவர்கள் கொடுத்தார்கள். எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். எல்லாம் முடிந்த பிறகு அருள் தந்தையும் அந்த குடிலுக்கு வந்து எல்லோரும் சேர்ந்து அங்கே குழந்தை இயேசுவை மகிமைப்படுத்த கூடியிருக்கிறார்கள். அப்பொழுது அங்கே குழந்தை இயேசுவை காணவில்லை.
எல்லாரும் கூடி அந்த ரஷ்ஷில் வந்து பார்க்குறாங்க, குழந்தை இயேசு காணும். என்னடா இது குழந்தை இயேசு? இப்போ பூசை ஆரம்பிக்கும் பொழுது அருள் தந்தை அவர்கள் ஊர்வலமாக வந்து இல்லவா அங்கே வைத்தார்கள், இப்பொழுது இந்த குழந்தை இயேசுவை காணுமே என்று சொல்லி தந்தை அவர்களிடத்தே சொல்கிறார்கள். தந்தை ஓடி வந்து பார்க்கிறார், என்னடா இது, நாம் தானே வச்சுட்டு போனோம், காணுமே. அதன் பிறகு அவருக்கு ஒரு வழிகாட்டுதல் தோன்றுகிறது. தூய ஆவியானவர் அவரை வழி நடத்துகிறார். அப்பொழுது அந்த உடையோடு, அதாவது பூசை உடை என்று சொல்வார்கள், வெஸ்டமன், அதோடு வெளியே புறப்படுகிறார். வெளியே புறப்படும் பொழுது அவர் எங்கே போகிறாருன்னு அவருக்கே தெரியல, மக்களுக்கும் ஒன்றும் புரியல, ஏன் வெளியே போகிறார் இவர் அப்படின்ட்டு மக்களுக்கும் தெரியல. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு சிறு குடில் வீடு, அந்த வீட்டில் கொண்டு போய் அருள் தந்தை அவர்களை நிறுத்துகிறது. மக்களும் கூட செல்கிறார்கள். திருப்பலி உதவி செய்யக்கூடிய பிள்ளைகள் அவர்களும் அங்கே சென்றார்கள். அங்கே பார்த்தால் ஒரு வயதான குடும்பம், வயதான முதியவர்கள் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அவர்கள் மிகவும் எளிமையாக தன்னுடைய வீட்டிலே கோவிலுக்கு போக முடியவில்லை என்று சொல்லி மிகவும் வருத்தத்தோடு அந்த நடு இரவிலில் கூட அவர்கள் விழித்திருந்து செபித்து கொண்டிருக்கிறார்கள். இதை கண்ட அருள் தந்தை அவர்கள் மீது மிகவும் பரிவு கொண்டார்கள். இதற்கா தூய ஆவியானவர் இந்த வீட்டுக்கு அழைத்து வந்தார், அந்த முதியவர்களை பார்ப்பதற்காகவா என்று நினைத்து கொண்டு சிறிது முன்பாக உள்ளே சென்று பார்க்கும் பொழுது அவர்கள் முன்பாக அந்த குழந்தை இயேசு கிடத்தப்பட்டிருக்கிறது. Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. பிரியமானவர்களே, அந்த குடும்பத்தில் ஆண்டவர் இயேசு ஏழைகளை தேடி வந்த ஆண்டவர் அந்த குடும்பத்திலே சென்று பிறந்திருக்கின்றார். பாருங்கள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கேட்பார், எங்கே சென்றீர்கள்? பாலைவனத்திற்கு யாரை பார்க்க போனீர்கள்? நல்ல மெல்லிய ஆடை அணிந்தவர்களையா, அல்லது பட்டாடை அணிந்தவர்களையா, அல்லது செல்வந்தர்களையா? அவர்களெல்லாம் இங்கே இருக்கிறார்கள், போய் பாருங்கள்.
என்று சொல்வார். ஆனால் நீங்கள் பாலை நிலத்திற்கு போக வேண்டும் என்றால் அங்கே திருமுழுக்கு யோவான் நற்செய்தியை அறிவிக்கக்கூடியவர் இருக்கிறார். அவரிடத்தில் போங்கள், உங்களுக்கு ஒரு வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர், பாதையை மாற்றி அமைக்கக்கூடியவர் என்று சொல்வார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலே ஆண்டவராக இயேசு அந்த குடியில் பிறந்திருக்கிறார் என்றால் நாம் நம்முடைய உள்ளத்திலே நம்முடைய இல்லத்திலே அவர் ஏன் பிறக்கவில்லை? அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசுவினுடைய இறை வார்த்தை, நான் பாவிகளை மீட்பதற்காகவே இந்த உலகிற்கு வந்தேன், நோயுற்றவர்களுக்கு தான் மருத்துவர் தேவை என்று சொல்லி அந்த ஏழை எளியவர்களை தேடி ஆண்டவராகிய இயேசு செல்கின்றார். இதனுடைய நோக்கம் நமக்கு தெரிவிக்கக்கூடியது என்றால் என்ன என்றால், நாம் நம்முடைய குடும்பத்திலே கிறிஸ்துவை வரவேற்பதற்காக என்ன என்னெல்லாம் ஏற்பாடு செய்தோம். இந்த ஏற்பாடுகளில் ஒரு பகுதி நூறு சதவீதம் உன்னுடைய வீட்டிலே நீ செல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்றால் ஒரு பத்து சதவீதம் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து அவர்களும் இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவில் பங்கு கொள்ள வேண்டும் என்று அவர்களோடு மகிழ்ந்து கொண்டாட இறைவன் அழைக்கின்றார். ஆம் பிரிய மாணவர்களே, இதோ நம்முடைய வீட்டிலே நாம் என்ன செய்து வைத்திருக்கின்றோம்? கிறிஸ்மஸ் குடில் செய்து வைத்திருக்கின்றோம், அல்லது கிறிஸ்மஸ் ட்ரீ கூட வைத்திருக்கின்றோம். இந்த வேளையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் மட்டும் மகிழ்ந்து கொண்டாடக்கூடியது அல்ல கிறிஸ்மஸ் விழா. ஏழை எளியவர்களையும் அந்த இடத்திலே அழைத்து அவர்களுக்கு சிறு சிறு கிஃப்ட் சிறு சிறு கிஃப்ட் கொடுத்து அவர்களும் மகிழ்ச்சி அடையும்படியாக நாம் செய்யும் பொழுது ஆண்டவராகிய இயேசு அன்று பெத்லகேமிலே பிறந்த ஆண்டவர் இன்று உன்னுடைய உள்ளத்திலும் என்னுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் என்னுடைய இல்லத்திலும் நிறைவாக பிறப்பார். எனவே ஆண்டவராகிய இயேசு நம் வீட்டில் பிறக்க என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டும் என்று நாம் இப்பொழுது கேட்டோமோ அவற்றில் ஒரு சில காரியங்களை நாம் செய்வதற்கு முயற்சி எடுக்க இறைவனாகிய ஆண்டவர் நமக்கு உறுதுணையாக இருப்பாராக. மேலும் இதோ இந்த நல்ல நாளிலே நாம் ஒவ்வொருவரும் ஏழை எளியவர்களை சந்திப்பது மட்டுமல்ல, நம்முடைய உள்ளங்களை நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம், திருவருகை காலமாக இருக்கட்டும் அல்லது தவக்காலமாக இருக்கட்டும். தவக்காலத்திலே என்ன செய்கிறோம்? தவக்காலத்திலே ஆண்டவருடைய பாடுகளை நினைத்து பாடுகள் வழியாக நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்கிறோம்? நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிறோம், பாவக்கரைகளை அகற்றுகின்றோம். அதே வேளையில் இந்த திருவருகை காலத்திலே ஆண்டவராகிய இயேசு வரப்போகிறார், அவரை வரவேற்பதற்கு நாம் இப்பொழுதும் தயார்படுத்துகின்றோம். இந்த தயாரிப்பு மகிழ்ச்சியுடன் கூடியதாக எல்லோரையும் அரவணைத்து நாம் செய்யக்கூடிய காரியம்தான் நம்முடைய கிறிஸ்மஸ் விழா. எனவே இன்றைய விழா நமக்கு மட்டுமல்ல, நம் உடன் இருப்பவர்கள், நம்மை சார்ந்தவர்கள், ஏழை எளியவர்கள், இப்படி பலரையும் அழைத்து நாம் இந்த விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். இறைவன் நம்முடைய குடும்பத்தில் பிறந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். Praise the Lord. Hallelujah.